வணக்கம். முகத்தில் வரும் முகப்பரு கரும்புள்ளிகள் நீங்க. முகப்பரு நீங்க புதினா இலையை அரைத்து தினமும் இரவு படுக்கச் செல்லும் முன் முகத்தில் தடவி காலையில் கழுவினால் முகப்பரு நீங்கும். தேங்காய் எண்ணெய், எலுமிச்சம்பழச்சாறு, சந்தனம் ஆகியவற்றை சம அளவு கலந்து தொடர்ந்து முகத்தில் பூசி வந்தால் முகப்பரு குறையும். முகத்தில் கட்டிகள் குறைய சந்தனத்தை நன்கு அரைத்து முகத்தில் அடிக்கடி பூசி காயவிட்டு பின் முகம் கழுவி வந்தால் சூட்டினால் முகத்தில் வரும் சிறு கட்டிகள் குறையும். முகத்தில் கரும்புள்ளிகள் குறைய கொத்தமல்லி, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து அரைத்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி காய வைத்து பின் தண்ணீரில் கழுவி வந்தால் முகத்தில் ஏற்படும் கரும்புள்ளிகள் படிப்படியாக குறையும். சிறிதளவு கடலை மாவை பாலேட்டுடன் கலந்து குழைத்து இரவில் படுக்கைக்கு செல்லும் முன்பாக முகத்தில் பூசி வைத்திருக்க வேண்டும். பின் காலையில் எழுந்ததும் பைத்தம்பருப்பு மாவை முகத்தில் தேய்த்து கழுவிவிட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் முகத்தில் ஏற்படும் கரும்புள்ளிகள், தேமல் ஆகியவைகள் குறையும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.